இலங்கை வெளியுறவு கொள்கைகளிலே இந்தியா அல்லது சீனா ஒரு சரியான அணுகுமுறையை கையாள்வதாக இருவரையும் சமநிலைப்படுத்தி செல்வதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
ஓரளவுக்கு
ஓரளவுக்கு சமநிலைப்படுத்த உங்களது பார்வையிலே இலங்கை அந்த சமநிலை பேணப்படுகின்றது?
நான் அப்படி நினைக்கவில்லை. என்று சொன்னால் இப்போ வரைக்கும் அவர்கள் அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் அவர்கள் பெரிய ஒரு பாதிப்பை இன்னும் சந்திக்கவில்லை என்று ஓரளவுக்கு சொல்லலாம். ஓரளவுக்கு என்னை கேட்டால் இலங்கை அரசாங்கம் இவற்றை சமநிலையில் வைத்திருப்பதற்கு திணறுகிறது. அவர்களுக்கு மிகப்பெரிய சங்கடங்கள் இருக்குது. முதலாவது விஷயம், இலங்கையிலே சீனா எந்த முதலீட்டை செய்ய வந்தாலும் அல்லது சீனா என்ன செய்தாலும் இலங்கை நாடாளுமன்றத்திலே அதுக்கு எதிராக ஒரு குரல் கூட எழுப்புவதில்லை. ஆனால் இந்தியா ஒரு பெட்ரோல் செட் திறக்கிறதா இருந்தால் கூட ஐயோ இந்தியா வந்துட்டு, ஐயோ இந்தியா வந்துட்டுன்னு சொல்லி மார்பிலும் வயிற்றிலும் அடிக்கின்றது வந்து பார்லிமெண்ட்டில் நிறைய இருக்குது. ஆகவே சிங்கள அரசியல் சமூகத்தில் கணிசமான பகுதியினர் வந்து இன்னும் ஒரு உள்ளார இந்திய எதிர்ப்பாளராகத்தான் இருக்கிறார். அது இந்தியாவுக்கும் தெரியும். முதலாவது விஷயம், ஒரு பைலேட்ரல் ரிலேஷன்ஸ் என்கின்ற போது ஒப்பந்தங்கள் மதிக்கப்பட வேண்டும். அது மிக முக்கியம். ஒப்பந்தம் செய்வதற்கு முன்னால் ஒன்றுக்கு நாலு தரம் சிந்திக்க வேண்டும். அது நாட்டு நலனுக்கு முக்கியமானதா அவசியமானதா, அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை ஒன்றுக்கு நாலு தரம் சிந்திக்க வேண்டும். ஆனால் ஒப்பந்தங்கள் வைத்துவிட்டால் ஒரு நாகரிகமான நாடுகள் அந்த பைலேட்ரல் ரிலேஷன்ஸ் இருதரப்பு ஒப்பந்தங்களோ அல்லது முத்தரப்பு ஒப்பந்தங்களோ அவை முழுமையாக மதிக்கப்பட்டு செயற்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இலங்கையை பொறுத்தவரை இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அதுக்கு மிக கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது.
ஏனால்
அது இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒப்பந்தம். இந்தியா வந்து கையெழுத்திட்டது இலங்கை தமிழர் சார்பில் கையெழுத்திட்டது. இலங்கை தமிழர் சார்பில் கையெழுத்திட்டதுன்னு சொன்னால் இலங்கை தமிழ் தலைவர்களோடு இலங்கை அரசாங்கம் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் எல்லாம் கிழித்தறியப்பட்டன அல்லது ஒருதலை பட்சமாக அவை வந்து மீறப்பட்டன. ஆகவே இதுவும் அப்படி ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது இலங்கை தமிழ் மக்கள் சார்பாக ராஜீவ்காந்தி கையெழுத்திடுவதாகவும் இலங்கை அரசாங்கம் சார்பாக ஜெயவர்த்தனா கையெழுத்திடுவதாகவும் இருந்தது. இந்த வடக்கு கிழக்கு இணைப்பை சாதாரணமாக ஒரு மிக அவசரமாக ஒரு கேஸை கொண்டு வந்து மிக அவசரமாக சேர்த்து அது ரெண்டாக பிரித்து இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தின் முகத்திலே ஓங்கி அறைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, 13ஆ திருத்தம் என்பதை கொண்டு வந்தார்கள். 13ஆ திருத்தம் என்பது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினுடைய முழுமையான விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கவில்லை, பலவீனமான ஒன்றாக கொண்டு இந்தியாவுக்கு ஏற்றுக்கொண்ட பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்டதற்கு மாறாக பலவீனமான ஒன்றை கொண்டு வந்தார்கள். அந்த பலவீனமான ஒன்றை யுத்தத்தை காரணம் காட்டி பல்வேறு அதிகாரங்களையும் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டது. ஆகவே ஒரு நாடு முதல்ல வந்து தன்னுடைய கௌரவத்தை ஏனைய நாடுகள் தன்னை மதிக்க வேணும் என்று சொன்னால் முதல் அது வந்து ஒரு தன்னுடைய அரசியல் நாகரீகத்தை சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாகரீகங்களை அதை பின்பற்ற வேண்டும். அந்த வகையிலே ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்துதல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த வகையில் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து 2 நாளைக்கு முன்னம் அல்லது நேற்றோ முந்த நாள் வந்து சீன தூதர் வந்து பிரதமரோட பேசிட்டு போயிருக்கிறார், தினேஷ் குணவர்த்தனாவோட. என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், எங்களுடைய ஒப்பந்தங்கள் எல்லாத்தையும் நாங்கள் விரைவாக நடைமுறைப்படுத்துவதன் ஊடாகத்தான் எங்களுடைய உறவுகளை மென்மேலும் பலப்படுத்தலாம், கொள்ளலாம், இந்த மாதிரியான ஒரு வாசகத்தை சொல்லிட்டு போயிருக்கிறார். அந்த அர்த்தம் என்னென்னு சொன்னால், இவர்களுக்கு சீனாவுடன் செய்து கொண்ட எந்த ஒப்பந்தங்களையும் விரைவாக நிறைவேற்ற முடியாமல் திணறுகிறார்கள். இந்தியாவோட வந்து பல விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். நாங்கள் ஓமோ ஓம் ஓம் ஏனென்று சொன்னால் இவர்கள் எல்லோரிடமும் கையேந்தி நிற்கிறார்கள். ஆகவே எல்லாருக்கும் ஓமையா ஓமையான்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவை சொல்லிக்கொண்டு உடனடியாக வேகமாக அவற்றை நடைமுறைப்படுத்த முடியாமல் காலத்தை இழுத்து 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 கொண்டிருக்கிறார்கள்.